தன்னோட லவ்வர் அவங்க அம்மா முன்னாடி தன்னை மோசமாக நடத்துறான். அதுவும் இல்லாமல் அவனோட அம்மா இவரோட குடும்பத்தை மோசமாக பேசுறாங்க. இது எல்லாத்தையும் தாங்க முடியாத இந்த பொண்ணு இவனை பிரேக்கப் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்புறா. அப்பன்னு பார்த்து ஹீரோட பாட்டி மயக்கம் போட்டு விட இவ ஓடி வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி காப்பாத்துறா. இதனால அவளால் ஊருக்கு போக முடியல. லவ்வரும் அவன் பண்ண தப்பை புரிஞ்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்டு சேர்ந்துக்கிறான். அப்புறம் இந்த குடும்பத்தை ஆளுங்க இனிமே இந்த விநாயகர் சதுர்த்தி ஃபங்க்ஷனை ஒரு நாள் மட்டும் வச்சுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி ஊரையே கூட்டி திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. ஹீரோட கசின்ஸ் எல்லாருக்குமே இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அவனோட அம்மா மட்டும் இவகிட்ட ஈகோ பார்த்துட்டு அவளை பார்க்கும்போதெல்லாம் திட்டுறாங்க. இதனால கோவமான ஹீரோவோட தங்கச்சி அவளோட அம்மாவை பார்த்து, எங்களை பெத்து வளர்க்குறது உங்க கடமை தான், ஆனால் அதுக்காக எங்க லைஃப் மொத்தமும் எங்களை வாழ விடாம பண்ணாதீங்க. நீங்க முடிவு பண்றது மட்டும் தான் நடக்கணும்னு அடம் பிடிச்சி அண்ணனோட லைஃபை நாசம் பண்றீங்க. அவனோட லவ்வரை திட்டவோ பேசவோ உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு அம்மாவை திட்டுறா. அப்புறம் ஹீரோவும் அவனோட அம்மாவை, என்னோட லைஃப் என்ன வாழ விடுங்க, இப்போ நான் உங்களுக்கு உங்க பையனா தெரியல, அவளோட லவ்வரா தெரியல, அது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது, அது கூட புரியாம இப்படி பண்றீங்கன்னு திட்டிட்டு போயிடும். ஹீரோவோட அப்பாவும் ஒய்ஃப் கிட்ட பசங்களை வளர்க்குறது தான் நம்ம கடமை, அதை சொல்லி காட்டி காட்டி அவங்க பர்சனல் லைஃபை கெடுக்கக்கூடாது, நம்ம பசங்களாவே இருந்தாலும் வளர்ந்ததுக்கு அப்புறம் டிஸ்டன்ஸ் கீப் பண்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி உன்னோட ஈகோவை விடுன்னு சொல்றாரு. இதனால அந்த அம்மா உட்காந்து அழ ஆரம்பிக்க ஹீரோவோட பாட்டி வந்து, நீ மருமகளா வந்தப்போ நானும் பயந்தேன், ஃபீல் பண்ணேன், ஆனா அவங்க ரெண்டு பேரையும் மருமகளா பார்க்காம ஒரு நல்ல ஃப்ரெண்டா பார்த்தேன், அதான் இவ்வளவு வருஷம் இந்த ஃபேமிலி எந்த பிரச்சனையும் இல்லாம ஓடுதுன்னு சொல்ல இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட அந்த அம்மா அந்த பொண்ணை தன்னோட பையனுக்கு கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டு மருமகளா ஏத்துக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து ஹாப்பியா விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறாங்க.